இயக்குனர் அமீர் அவர்களுடைய இல்ல திருமண விழாவான அவரது மகளின் திருமண விழாவிற்கு நேரில் சென்று வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காக நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் சென்றுள்ளார். அந்த இடத்துல பல நட்சத்திரங்களும் வந்து அண்ணன் சீமான் அவர்களிடம் தானாக வந்து பேசுவதும் அதனோடு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அண்ணன் சீமான் அவர்களே வாழ்த்துக்களை தெரிவிப்பதற்காகத்தான் நேரில் சென்று அங்கே ஒரு திருமண விழாவை வந்து பார்த்திங்கன்னா அவர் அட்டன் பண்ணியிருக்காரு. அந்த இடத்துல பல நட்சத்திரங்களும் குறிப்பாக சசிகுமார், அப்புறம் வந்து அண்ணனுக்கு மிகவும் நெருக்கமான வெற்றிமாறன் அவர்கள், சேரன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் நீதி மையத்துடைய மிக முக்கிய பொறுப்பாளராக இருக்கக்கூடிய கவிஞர் சிநேகன் அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு பலரும் அங்கே இருந்தாங்க. குறிப்பாக சில திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குற நபர்களும் கூடவே இருந்தாங்க. அவர்கள் அனைவருமே அண்ணன் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சிருந்தாங்க. அமீர் அவர்களிடமும் பேசியிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து அண்ணன் சீமான் அவர்கள் அந்த இடத்துல இருந்து நிகழ்வு முடிந்த பிறகு நேரடியாக நாம் தமிழர் கட்சியுடைய களப்பணி அங்கே எப்படி நடந்துகிட்ருக்கு, அங்கே உறவுகளுடைய செயல்பாடு என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக காத்துட்டு இருந்தார். அந்த விஷயத்தையும் பேசி அங்கே இருக்கவங்க கிட்ட தெரிஞ்சுக்கிட்டு இருக்காருங்க. அங்கே பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சியுடைய கொடியேற்று விழா ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்களை நேரில் அழைத்து சென்று போயிருக்காங்க. அதற்கும் போயிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கொடியேற்றி விட்டு எப்பொழுதும் போல் உறுதிமொழி எடுத்துவிட்டு அங்கிருந்து கலைந்து சென்றிருக்காரு. தினமும் அதாவது அங்கீகரிக்கப்பட்ட கட்சி ஆன பிறகு இதுவரைக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் நேரடியாக முழுமையான ஒரு செய்தியாளர் சந்திப்பு அப்படிங்கிறது இதுவரைக்கும் நடக்கலை. ஆனால் அதற்காக அனைவருமே காத்துட்ருக்காங்க, நானும் காத்துக்கிட்டு இருக்கேன். தொடர்ச்சியாக அண்ணன் சீமான் அவர்கள் பல இடங்களில் வருவதற்கான புகைப்படங்கள் இப்போல்லாம் நம்ம பதிவு பண்ணுவது, அதாவது வலையொலிகள் பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த மாதிரியான சேட்டலைட் ஊடகங்கள் பதிவு பண்ணுவது மிகவும் மகிழ்வாக இருக்கிறது. இந்த நிகழ்வு தொடர்ச்சியாக நடக்கணும். நாம் தமிழர் கட்சியுடைய விக்கிரவாண்டி வெற்றி பெற்று முதல் சட்டமன்ற உறுப்பினராக அக்கா அபிநயா அவர்கள் செல்லணும் அப்படிங்கிறதான் நமக்கு இருக்கக்கூடிய மிக முக்கியமான குறிக்கோளாக இது இப்பொழுது இருக்கிறது.